வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் எதிரே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்திய பாராளுமன்றத்தில் சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா உடனடியாக பதவி விலக வேண்டி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கோவையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் திருவுருவ படத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்கள் தீ வைத்து எரித்தனர். இதனால் ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற இடத்தில் சற்று நேரம் பரபரப்பு காணப்பட்டது. இன்றைய தினம் இந்தியா முழுவதும் புரட்சியாளர் சட்ட மாமேதை அம்பேத்கரின் திருவுருவ படத்தை கையில் ஏந்தி ஒன்றிய அரசுக்கு எதிராக மாபெரும் கண்டன முழக்கத்துடன் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அம்பேத்கரை இழிவாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் ஒன்றிய அரசின் பிரதமர் நரேந்திர மோடியும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், விலகிடு விலகிடு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே பதவி விலகிடு விலகிடு என்று விண்ணை முட்டும் கோஷங்களுடன் நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கோவையிலும் கோவை மாவட்டம் கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் எதிரே ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் கோவை குமணன் தலைமையில் நூற்றுக்கணக்கான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்களும் மகளிரும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாநகர் மாவட்ட துணை செயலாளர் தொண்டரணியைச் சேர்ந்த கொங்கு சம்பத் வரவேற்புரையாற்றினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் மதுரை வே ஆற்றலரசு, மண்டல துணை செயலாளர் வழக்குரைஞர் துரை இளங்கோவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாநில துணை செயலாளர் கரிகாலன், மகளிர் அணியைச் சேர்ந்த மாநில துணை செயலாளர் கண்ணகி, மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கோட்டை சேது மற்றும் லதா என்கின்ற நிலா மணிமாறன் ஆகியோர் புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றினார்கள். ஆர்ப்பாட்டத்திற்கு பின்னர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் மதுரை ஆற்றலரசு கோவை மாவட்ட நிர்வாகிகளுடன் சிறப்பு பேட்டி அளித்தார். மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் செய்தி தொடர்பு மையத்தின் மாவட்ட அமைப்பாளர் கோவை ராசா நன்றியுரை நல்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அமித்ஷாவே பதவி விலகு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், பகிரங்கமாக மன்னிப்பு கேள். விலகிடு, விலகிடு, அமித்ஷாவே விலகிடு, விலக்கிடு, விலக்கிடு, மோடியே விலக்கிடு, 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 மோடியே விலக்கிடு. காவி எங்கள் நிறமல்ல, காவி எங்கள் நிறமல்ல, கருப்பு எங்கள் நிறமடா, காவி எங்கள் நிறமல்ல, சிகப்பு எங்கள் நிறமடா, காவி எங்கள் நிறமல்ல, நீலம் எங்கள் நிறமடா. பதவி விலகு, விலக்கிடே விலக்கிடே, அமித்ஷாவை விலக்கிடே, சங்கி அரசே விலக்கிடே, மோடி அரசே விலக்கிடே, அமித்ஷாவை விலக்கிடே, அமித்ஷாவை விலக்கிடே, அமித்ஷாவை விலக்கிடே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள், பகிரங்கமாக மன்னிப்பு கேள். ஒன்றிய அரசே மத்திய அரசே, ஒன்றிய அரசே மத்திய அரசே, காவி எங்கள் நிறமல்ல, அம்பேத்கர் எங்கள் தலைவர், அம்பேத்கர் எங்கள் தலைவர். சாவர்கருக்கு வேலை இல்லை, சாவர்கருக்கு வேலை இல்லை. அம்பேத்கர் எங்கள் தலைவர், சட்ட மாமேதை எங்கள் தலைவர், பாபா சாஹேப் எங்கள் தலைவர், பாபா சாஹேப் எங்கள் தலைவர். விலகிடே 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 விலகிடே. மானம் உள்ள மோடியே, மானம் உள்ள மோடியே, மானம் உள்ள மோடியே, விலகிடே விலகிடே விலக்கிடே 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 விலக்கிடே. மோடியே விலக்கிடே, அமித்ஷாவை விலக்கிடே, அமித்ஷாவை விலக்கிடே.
அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க,
ஒரே படம் சார், ஒரே படம் சார், ஒரே படம் சார், ஒரே படம் சார்.
கசக்கூடாதுங்க சார்,
கசக்கூடாது சார்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு. பதவி விலக்கு, பதவி விலக்கு, பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவை பதவி விலக்கு, அமித்ஷாவை பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு. அமைச்சரவையில் இருந்து, அமைச்சரவையில் இருந்து உள்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி நீக்கு, அமித்ஷாவை பதவி நீக்கு, அமித்ஷாவை பதவி நீக்கு, அமித்ஷாவை பதவி நீக்கு. மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு. மன்னிப்பு கேள், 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 மன்னிப்பு கேள். மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, சாதி ஒழிப்பு தலைவரை, சாதி ஒழிப்பு தலைவரை, சமத்துவ தலைவரை, சமத்துவ தலைவரை, அரசியலமைப்பு சட்டத்தின், அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை அம்பேத்கரை, தந்தை அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் அவமதிப்பு, நாடாளுமன்றத்தில் அவமதிப்பு, நாடாளுமன்றத்தில் அவமதிப்பு, நாடாளுமன்றத்தில் அவமதிப்பு செய்திட்ட அமித்ஷாவை, செய்திட்ட அமித்ஷாவை பதவி விலக்கு, பதவி விலக்கு, பதவி விலக்கு, பதவி விலக்கு. மோடியே பதவி விலக்கு, மோடியே பதவி விலக்கு. அமித்ஷாவை பதவி விலக்கு, அமித்ஷாவை பதவி விலக்கு. எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. விடுதலை சிறுத்தைகளின் எச்சரிக்கை, விடுதலை சிறுத்தைகளின் எச்சரிக்கை. எழுச்சி தமிழர் திருமாவின் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. அம்பேத்கர் வாழ்கவே, அம்பேத்கர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. அம்பேத்கர் வாழ்கவே, அம்பேத்கர் வாழ்கவே. உரத்து முழங்குவோம், உரத்து முழங்குவோம், உரத்து முழங்குவோம். அடையாளம்
அம்பேத்கர் எங்கள் அடையாளம்,
அம்பேத்கர் எங்கள் அடையாளம்,
அம்பேத்கர் எங்கள் அடையாளம்,
எங்கள் அடையாளம், எங்கள் அடையாளம்,
எங்கள் அடையாளம், எங்கள் அடையாளம்.
அம்பேத்கர் எங்கள் அடையாளம்,
அம்பேத்கர் எங்கள் அடையாளம்,
அம்பேத்கர் எங்கள் அடையாளம்,
அம்பேத்கர் எங்கள் அடையாளம்.
கொலைகார கும்பலான,
கொலைகார கும்பலான,
கொலைகார கும்பலான,
கொலைகார கும்பலான,
நாசகார சக்தியான,
சக்தியான
மோடி தலைமையிலான,
மோடி தலைமையிலான
அமித்ஷா கும்பலே,
அமித்ஷா கும்பலே,
அமித்ஷா கும்பலே,
அமித்ஷா கும்பலே,
அடக்கி வை, அடக்கி வை,
அடக்கி வை, அடக்கி வை,
உன் நாவை அடக்கி வை,
நாவை அடக்கி வை.
எச்சரிக்கை, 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 விடுதலை சிறுத்தைகளின் எச்சரிக்கை, புரட்சி தமிழரின் எச்சரிக்கை, வாழ்க வாழ்க வாழ்கவே,
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. விடுதலை சிறுத்தைகளின் எச்சரிக்கை, புரட்சி தமிழரின் எச்சரிக்கை. வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அம்பேத்கர் வாழ்கவே,
அம்பேத்கர் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வெல்ல முடியாத தலைவர்,
வெல்ல முடியாத தலைவர்,
அம்பேத்கர் வாழ்கவே, அம்பேத்கர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
அம்பேத்கர் வாழ்கவே, அம்பேத்கர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
அம்பேத்கர் வாழ்கவே, அம்பேத்கர் வாழ்கவே, வீர வணக்கம், வீர வணக்கம்,
அம்பேத்கர் வாழ்கவே, அம்பேத்கர் வாழ்கவே. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
சாதி ஒழிப்பு தலைவருக்கு,
சாதி ஒழிப்பு தலைவருக்கு,
சாதி ஒழிப்பு தலைவருக்கு,
சாதி ஒழிப்பு தலைவருக்கு,
பெண் விடுதலை தலைவருக்கு,
பெண் விடுதலை தலைவருக்கு,
பெண் விடுதலை தலைவருக்கு,
பெண் விடுதலை தலைவருக்கு,
அரசியலமைப்பு சட்டத்தின்,
அரசியலமைப்பு சட்டத்தின்
ஆன்மா அம்பேத்கருக்கு,
ஆன்மா அம்பேத்கருக்கு,
அரசியலமைப்பு சட்டத்தின்,
அரசியலமைப்பு சட்டத்தின்
ஆன்மா அம்பேத்கருக்கு,
ஆன்மா அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போரிலே,
சாதி ஒழிப்பு போரிலே
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
பாராளுமன்றத்திலே,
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 பாராளுமன்றத்திலே
சட்டமாவே அம்பேத்கரை,
சட்டமேதை அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
பாபா சாஹேப் அம்பேத்கரை
பாபா சாஹேப் அம்பேத்கரை
இழிவாக பேசிய,
இழிவாக பேசிய,
இழிவாக பேசிய.
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பே ஆற்றல் அரசு. நான் இந்த நிகழ்ச்சியில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வருகின்றிருக்கிறேன். குளிர்கால கூட்டத்தொடர் என்று பாராளுமன்றத்தில் நடந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய இந்த நாடு குடியரசு நாடாக ஆவதற்கு மூல காரணமாக இருந்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய 75ஆம் ஆண்டு அந்த நிறைவு நாளை விவாதிக்கும் பொழுது உள்துறை அமைச்சர், அதிலும் குறிப்பாக அமித்ஷா அவர்கள் கிண்டலாகவும் கேலியாகவும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பேசியதை வன்மையாக கண்டிக்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சார்பில் கோவை மாவட்டம் மாநகரத்தினுடைய சார்பில் குமணன் அவர்கள் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பு சகோதரர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை எல்லோருக்குமான சட்டமாக பல்வேறு மதங்கள், பல்வேறு மொழிகள், பல்வேறு தட்பவெட்ப சூழல், பல்வேறு கலாச்சாரம், பண்பாடுக்கு அனைத்துக்கும் ஏற்றவாறு இன்றைக்கு ஒரு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உலகம் பாராட்டுகின்ற வகையிலே எழுதிய அதிக பக்கங்களை கொண்ட ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை இன்றைக்கு எழுதியவரை ஒரு இந்தியாவுடைய குடியரசு, அதிலும் குறிப்பாக உயர்ந்த ஜனநாயகம் என்று சொல்லக்கூடிய ஒரு மதச்சார்பின்மையை உருவாக்கி தந்த அந்த அறிவு ஆசானை ஒரு மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் மிக கேவலமாக பேசுகின்ற அமித்ஷா போன்றவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை ஏன் அவர்கள் பேசுகிறார்கள் என்றால், எங்களை போன்றவர்கள் சொல்லுகிறோம், ஒரே நாடு ஒரே தேர்தல் வரப்ப வருகிற அந்த தீர்மானத்தை எதிர்கட்சியெல்லாம் எதிர்க்கிறார்கள். அதை திசை திருப்புவதற்காகவே திட்டமிட்டு இந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இன்றைக்கு கேலியாகவும் இழிவாகவும் கிண்டலாகவும் பேசுகிறார்கள். ஆனால் ஒரே நாடு ஒரே சுடுகாடு உங்களால் கொண்டு வர முடியுமா என்று விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். அன்பு சகோதரர்களே, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் பல்வேறு கலாச்சாரங்களை கொண்ட நாடு, பல்வேறு தட்பவெப்ப சூழல் உள்ள நாடு, அதிலும் குறிப்பாக பல்வேறு பழக்க வழக்கங்களை பல்வேறு மொழிகள் கொண்ட இந்த இந்திய திருநாடு என்பது அனைவரும் அறிவோம். அதையெல்லாம் ஒருங்கிணைத்துத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இன்றைக்கு ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிறார். அதை இன்றைக்கு மழுங்கடிக்கின்ற விதமாக மோடி அரசு, பிஜேபி அரசு, RSS கும்பல் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை திட்டமிட்டு இன்றைக்கு புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கேட்பது விடுதலை சிறுத்தைகள் ஒரே நாடு என்றால், ஒரே தேர்தல் என்றால் இன்றைக்கு ஊர் தெரு வேறு சேரி வேறாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் பல்வேறு இன்றைக்கு மதங்கள் இருக்கிறது. ஒரு சமூகம் இன்றைக்கு தேவாலயத்தை நோக்கி இறந்த பிணத்தை எடுத்துச் செல்கிறார்கள். இன்னொரு சமூகம் பள்ளிவாசலை நோக்கி இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். இன்னொரு சமூகம் புதைக்கிறார்கள், எரிக்கிறார்கள். ஆனால் ஒரு சுடுகாடாக இந்தியாவில் மோடி அரசு கொண்டு வர முடியுமா உங்களால்? தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். இதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு வன்மையாக கண்டிக்கிறோம். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு சொல்லி பல்வேறு இடங்களிலே தன்னெழுச்சியாக விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம், மறியல், இன்னும் சொல்ல போனால் பல இடங்களிலே அவருடைய திருவுருவ படங்களை, மோடியினுடைய படங்களை அகில இந்திய ரீதியிலே ஒடுக்கப்பட்ட மக்கள், அடக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் இன்றைக்கு வன்மையாக கண்டித்துக் கொண்டு அவர்களை கண்டிக்கின்ற வகையிலே RSS கும்பலுடைய முகத்திரையை இன்றைக்கு கிழித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சாவர்கரை பற்றி பேசுகின்றவர்கள் இந்தியாவிற்கு என்ன செய்தார்கள்? தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். அவர்கள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர்களா? இல்லை. காந்தியத்திற்கு எதிராக இன்றைக்கு குரல் கொடுத்தவர்கள். உங்களை போன்றவர்கள் அனைவருக்கும் தெரியும். காந்தியை சுட்டுக் கொன்ற கோட்சேவிற்கு சிலை எழுப்புகிற இந்த நாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அந்த மாபெரும் அறிஞரை இன்றைக்கு இழிவுபடுத்துகிற மோடி அரசில் இருக்கிற அமித்ஷாவை பதவி விலக வேண்டும் என்றுதான் இந்த ஆர்ப்பாட்டம். அன்புக்குரிய தோழர்களே, நன்றி.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.